Greetings. இன்னைக்கு மார்க்கு 5வது அதிகாரத்தை குறித்து பார்க்கலாம். இந்த அதிகாரம் ரெண்டு விதமாக நம்ம படிக்கலாம். முதல் பாதி ஒரு விதமாக, ரெண்டாவது பாதி இன்னொரு விதமாக. முதல் பாதியில் என்ன நடக்குதுன்னு, கடலுக்கு அக்கறையில் உள்ள கதரேன் என்கிற நாட்டிற்கு இயேசு கிறிஸ்து போனார். ஸோ அங்கே விலங்குகளினால் கட்டப்பட முடியாத தன்னை தானே துன்புறுத்தி கொண்ட ஒரு நபரை குணப்படுத்தினார். ஸோ அந்த நபரை அநேக அசுத்த ஆவிகள்லேருந்து குணப்படுத்தினதுக்கு அப்புறமா மார்க் 5வது அதிகாரம் 17வது வசனத்தில் அந்த ஊரார்கள் இயேசு கிறிஸ்துட்ட என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களுடைய எல்லைகளை விட்டு போங்கள் அப்படின்றார். ஸோ இப்போ இயேசு கிறிஸ்து அந்த ஊருக்கு போகும்பொழுது ஒரு அன்இன்வைட்டட் கெஸ்ட், வரவேற்கப்படாத ஒரு விருந்தாளி இருந்தாலும் மனுஷர்கள் மேல் பிரியம் கொண்டு அவர்களை குணமாக்கக்கூடிய ஒரு தெய்வமாக இயேசு கிறிஸ்து போனார். முடிவில் அவங்க என்ன சொல்கிறாங்க, வெளியில் போங்கன்றார். உடனே அந்த வேண்டுகோளை மதித்து அந்த இடத்துல இருந்து வர்றார். வந்ததுக்கு அப்புறமா என்ன நடக்குதுன்னு பாருங்க. 5வது அதிகாரம் 21வது வசனம். இயேசு படகில் ஏறி மறுபடியும் இக்கரைக்கு வந்தார். இக்கரையில பார்த்தீங்கன்னா இந்த ஊர் ஜனங்கள் இயேசு கிறிஸ்துவை வரவேற்றாங்க. ஜெயவரு அப்படின்ற ஒரு ஜெப ஆலய தலைவன் என்ன பண்ணான், தன்னுடைய மகள் வியாதிப்பட்டிருந்ததை கண்டு இயேசு கிறிஸ்து கிட்ட போனான். தன்னுடைய மகள் மரித்திருந்த போதும் இயேசு கிறிஸ்து அவளை உயிர்ப்பித்தார். பெரும்பாடுள்ள ஸ்திரீ, 12 வருடங்களாக அவஸ்தப்பட்ட ஸ்திரீ குணமடையப்பட்டாள். ஸோ இந்த அதிகாரத்தில் ரெண்டு பங்கு. கடலுக்கு இக்கரையில இயேசு கிறிஸ்து வரவேற்கப்படலை, இருந்தாலும் அவர் குணப்படுத்தக்கூடிய ஒரு நபராக இருந்தார். ஸோ அவங்களுடைய வேண்டுகோளை மதித்து வெளியில வந்தார். ஆனால் கடலுக்கு இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இயேசு கிறிஸ்துவை அநேகர் வரவழைத்ததுனால அவர் அதிசயமான காரியங்களை பண்ண முடிஞ்சது. ஸோ இந்த அதிகாரத்தை படிக்கும்போது நமக்கு என்ன தோணுதுன்னா, are we welcoming Jesus Christ? நாம் இயேசு கிறிஸ்துவை வரவேற்கக்கூடியவர்களாக இருக்கிறோமா? ஸோ ரட்சிக்கப்படாத நபர்களுக்கு ரட்சிப்பு, ரட்சிக்கப்பட்ட நபர்களுக்கு அவர் துணையாக நின்று இந்த பிரச்சனைகளுக்கு மத்தியிலே சமாதானம் கொடுக்கக்கூடிய தெய்வமாகவும் அந்த பிரச்சனைகளிலிருந்து விடுவிக்கக்கூடிய ஒரு தெய்வமாகவும் இருக்கிறார். ஸோ நம்மளுடைய கேள்வி என்னென்னா, இன்னைக்கு நமக்கு நாமே கேட்க வேண்டிய கேள்வி, நான் இயேசு கிறிஸ்துவை இந்த பிரச்சனைகளுக்கு மத்தியிலே, இந்த சூழ்நிலைகளுக்கு மத்தியிலே வரவேற்றிருக்கிறேனா அப்படின்றது தான் ஒரு கேள்வியாக இருக்குது. I hope this devotion blesses you. Thank you.